ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் ஆர் விஜயன், பாண்டிச்சேரி கோர்க்காடு.
நீங்கள் எத்தனை வருஷமாக திருச்செந்தூருக்கு வந்துட்டுருக்கீங்க?
கிட்டத்தட்ட 1976லேருந்து வரேன். ஆனால் 74ல் வேலைக்காக வந்து வேண்டிட்டு போனால் கிடச்சிது. 74லே கிடச்சிது வேலை. தொடர்ச்சியாக வந்துங்க.
இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு. முருகருக்கு போகிறப்போ ஜெகஜோதியாக ஜொலிச்சிட்டு இருக்கிற திருச்செந்தூரில், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது, நல்லா அமைப்பாக இருக்குது. எல்லா கோயிலை விட இப்போ thiruchendur murugan கோயிலில் நிறைய பேர் வருவாங்க போல. நிறைய பேர் பார்க்குறேன். எல்லாருமே ரொம்ப சக்தி உள்ள முருகன். எல்லாருக்கும் கேட்ட வரத்தை கொடுக்குறேன்.
ஏன் நீங்கள் வேல்மாறல் பாட்டெல்லாம் கேட்பீங்களா?
ஆ, பார்ப்போம்.
சரிங்க ஐயா, ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
கங்கம்மா,
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து.
சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. அதுவும் நம்ம சென்னையிலேருந்து திருநெல்வேலி திருச்செந்தூருக்கு வந்திருக்கீங்க.
பார்க்கணுன்னு தோணுச்சு வந்தேன். நல்லா இருக்குது கோயில், கிட்டே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சுன்னா முருகரை பார்க்கணும் ஓடோடி வந்துட்டீங்க இங்கே.
ஆமாம், அந்த கும்பாபிஷேகம் ஃபோன்லேயே பேசினேன், ஃபோன்லேயே பார்த்தேன், நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்தால் நம்மளுக்கு நல்லது கிடைக்கும் அப்படின்னு வந்தேன்.
இப்போ உங்களுக்கு வந்து மக்கள் கூட்டம் எப்படி இருக்குங்க?
சொல்லவே முடியல, உள்ளவே போக முடியல. அந்த அளவுக்கு இந்த காடு கூட இது பண்ணேன். அது வந்து ஜனம் போக முடியல, நீ பாட்டி உக்காரு அப்படின்னாங்க. சரின்னு கம்முன்னு இருந்துட்டேன். இருந்து பார்த்துட்டு போ பாட்டி அப்படின்னாங்க. நான்
முருகர் தரிசனம் நல்லா நல்லா கிடைச்சதா?
நல்லா பார்த்தேன், சும்மா நல்லா இருந்தது. எப்பவும் பார்க்க மாட்டேன், சின்ன வயசுலேருந்து அவரை கேட்டேன், அவர் இட்டும் போக மாட்டேன்னாரு. நானாக வந்தேன் இங்கே, பார்த்தேன், நல்லா.
ஓகே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் தீபன் பாலா, மானாமதுரையிலேருந்து வர்றேன். நான் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலேருந்து வர்றோம்.
அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக திருச்செந்தூர் வந்துருக்கீங்க?
நாங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்துக்கிட்டு இருக்கோம். மாதம் மாதம் எங்கள் அப்பா திருச்செந்தூருக்கு வந்து சாமி கும்பிட்டுருவாங்க. இன்றைக்கி சஷ்டினால ரொம்ப விசேஷமானது முருகனுக்கு. சஷ்டிங்கிற ரொம்ப விசேஷமானதுனால திருப்பரங்குன்றம் போயிட்டு நேராக திருச்செந்தூர் இங்கே வந்திருக்கோம் நாங்கள்.
கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா?
ஆமாம், கும்பாபிஷேகத்துக்கு வந்திருந்தோம். அதுபோக கும்பாபிஷேகம் முடிஞ்ச ஒரு 5 நாள் சென்று வெள்ளிக்கிழமையும் நாங்கள் வந்திருந்தோம்.
அவர் தான் எல்லாமே எங்களுக்கு. அவரை நினச்சி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா எடுத்த காரியங்கள் எல்லாமே கந்தன் இருக்க எதுக்கு கவலை என்கிற மாதிரி எல்லாமே வெற்றியாகவே நடைபெறும் நமக்கு. அதனால் இவரை எப்போவுமே நாங்கள் வணங்குவோம், கைவிட்டதில்லை. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு விஷயம் நினச்சி இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது குழப்பமாக இருக்குது அப்படின்னா நேராக இங்கே கிளம்பி வந்துடுவோம். திரும்பி போகல அது நமக்கே தெரியாது, அந்த விஷயம் அது நடந்தே முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி மெய் சிலிர்க்காத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
நீங்கள் வந்து வேல்மாறல் பாட்டெலாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? பாட்டு ரெண்டு வரிகள்.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே. அதனால் எப்போவுமே அவன்தான் எங்களுக்கு எல்லாமே. கருணை கடலை போற்றி, கந்தனே போற்றி அப்படின்னா சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின நம்ம கடவுளும் இல்லை அப்படின்னு.
ஓகே, ரொம்ப நன்றி. அழகாக பேசுகிறேன். நன்றிண்ணா. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
எங்கள் பேர் மாரியப்பன் நினச்சி, கோயில்பட்டி.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? கோயில்லேருந்து வந்துருங்க. இப்போ திருச்செந்தூரில் மக்கள் கூட்டம் எப்படி இருக்குங்க?
மக்கள் கூட்டம் சொல்ல வேணாம், திருச்செந்தூரில் சொல்ல கூட்டத்துக்கு குறையே இல்லை, கூட்டம் நல்லா இருக்கு நினச்சி.
கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா?
கும்பாபிஷேகம் வந்தோம்ல, கும்பாபிஷேகம் வந்து 4 ஒரு வாரம் இருந்தோம். இருந்தால் நல்லா கும்பாபிஷேகம் கூட்டம், சரியான கூட்டம். சாமி நல்லா கும்பிட்டோம், தரிசனம் செய்யணும், சிறப்பாக நல்லா இருந்தது.
தரிசனம் எப்படி இருந்துச்சு?
தரிசனம் நல்லா இருந்தது. தரிசனம் நாங்கள் 60 வயசுக்காரங்க 2 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து தரிசனம் பார்த்தோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நன்றி.
நன்றி அண்ணாச்சி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி மாறிப்பேன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோயில்பட்டியிலேருந்து வரேன்.
நீங்களும் கோயில்பட்டி தானா? ஓகே ஓகே. ஐயா, முருகர் தரிசனம் பண்ணீங்களா?
இது மாதிரி தரிசனம் பண்ணியாச்சு நேற்று. 4 மணி நேரம் 4 மணி நேரம் தெரிஞ்சு சூப்பராக இருந்தது. கும்பாபிஷேகத்துக்கு வந்துருந்தோம். கும்பாபிஷேகம் கூட்டமும் நல்லா இருந்தது. இன்றைக்கும் கூட்டம் அலமோதிக்கிட்டு இருக்குது, நல்லா தான் இருந்தது, பிரமாதமாக இருக்குது. இன்றைக்கி கூட்டம் அலமோதுது.
உங்களுக்கு ஏதாவது முருகர் பாட்டு ஏதாவது தெரியுமா?
பாட்டா அழகாக தெரியுமே.
படிங்க முருகர் பாட்டு.
உள்ளம் முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அல்லே அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகையா உள்ளம் உருகுதையா. பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா, பாடி பரவசமாய் உன்னையே பார்த்திட தோணுதையா. ஆடுமயிலேறி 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 முருகா ஓடி வருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகையா உள்ளம் உருகுதையா. பாசம் அகழ்ந்ததையா வந்த பாசம் அகழ்ந்ததையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. பாசம் அகழ்ந்ததையா உந்தன் மேல் நேசம் வளர்ந்ததையா. ஈசன் திருமகனே ஈசன் திருமகனே எந்தன் ஈனம் மறைந்ததப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகுதப்பா முருகையா உள்ளம் உருகுதையா. ஆறு திருமுகமும் ஆறு திருமுகமும் அருளை வாரி வழங்குதையா. ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா. வீரமிகில் தோன்றும் வீரமிகில் தோன்றும் கடம்பும் வெற்றி முழக்குதப்பா. உள்ளம் ஒரு யா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகிறப்பா முருகையா உள்ளம் உருகுதையா. கண் கண்ட தெய்வம் ஐயா கண் கண்ட தெய்வம் ஐயா நீ இன்ப கலியுக வரதனையா. கண் கண்ட தெய்வம் ஐயா நீ இன்ப கலியுக வரதனையா. பாதியின் திகழாமல் பாதியின் திகழாமல் எனக்கும் பதமலர் தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசையும் பெருகிறப்பா முருகையா உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா உள்ளம் உருகுதையா.
ஐயா ரொம்ப நன்றியா, ரொம்ப அழகாக பாடினீங்க, ரொம்ப சந்தோஷம். ம் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மஞ்சுளா, எம் மஞ்சுளா, கோயம்புத்தூர்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஓ, திருச்செந்தூருக்கு வந்திருக்கீங்க. எத்தனை வருஷமாக வந்துட்டுருக்கீங்க?
40 வருஷமாக
40 வருஷமாக நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க.
வருஷத்துக்கு 4 தடவைனாலும் வந்துடுவேன். ரொம்ப பிடிக்கும் முருகனோட அருள்னால என் குடும்பமும் சேமமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுவார் முருகப்பெருமான். கூட்டம் மேலே வளர்ந்து தான் வருதுலேயே குறையவே இல்லை. திருப்பதிக்கு அடுத்தது thiruchendur வந்தாச்சு முருகன்.
கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா? கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா?
கும்பாபிஷேகத்துக்கு வர முடியல, ஏன்னா கூட்டம் ஜாஸ்தின்னு ஐயர் வர வேண்டான்ட்டாரு, ஃபோன் பண்ணியிருந்தார். அதனால தான் இப்போ வந்திருக்கிறோம்.
velmaral தெரியுமா உங்களுக்கு? velmaral
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இப்போ நீங்கள் பாடினீங்கல்ல, இந்த பாட்டை தான் எங்களுடைய mayilosai யூடியூப் சேனல் ஒரு சாங்காக ரெடி பண்ணி இன்றைக்கி நாங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.
இன்னும் இது தெரியும். துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கியலும் மறைத்த நிலை காணும். ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. ஓம் ஜுவால ஜுவாலாய வித்மகே கோடி சூரிய பிரகாசாய தீமகி தன்னோ சக்தி பிரசோதியாத்து. வடிவம் தனமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போகியவா. அடி அந்தமில்ல அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. முருகா முருகா முருகா. உலக நாடுகள் அனைத்துலேயும் எல்லா இடத்துலையும் எம்பெருமான் எங்க என்னை நான் அப்பா தான் அவரை கூப்பிடுவேன். குடிகொண்டு இருக்கார், எல்லா மக்களுக்கும் நல்லது செய்கிறார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த thiruchendur வந்து மழை இல்லைன்னு நினைக்கிறாங்க, ஆனால் இதுலேயும் மழை இருக்குது. கடலுக்குள்ளே முழுகின மாதிரி இருக்குது. நீங்கள் கோயிலுக்கு எதுக்கால பார்த்தீங்கன்னா டவுனாக இருக்க மாதிரி இருக்கும். கீழேருந்து அப்படியே மேலே ஏறுற மாதிரி தான் நம்ம மேலே ஏறி வருவோம். அது மலை தான். கீழேருந்து அப்படியே நீங்கள் அந்த வாசல் தெரியுது இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம மேலே வர வர மலையில் மேலே ஏறுற மாதிரி தான் இருக்கும். மலை வந்து கொஞ்சம் முழுகி உள்ளே இருக்குது. ஆனாலும் அவர் வந்து மலை மேலே தான் இருக்கார். thiruchendur முருகனும் மலை மேலே தான் இருக்கார். valli தெய்வானையுடன் சண்முகரா வீற்றிருக்கார். நிறைய ஜனங்களுக்கு நல்லது அருள் பாலிக்கிறாரு. உலக நாடு பூராமே முருகரோட கோயில் இருக்குது. அதுலேயும் பக்தர்கள் ஏராளமாக இருக்காங்க. எனக்கு வேல்மாறல்ல விஜயகுமார் சாரை ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுறது வந்து நிறைய பொள்ளாச்சியில் இருக்கிறார் விஜயகுமார், தெரியுங்களா? அவர் வந்து நிறைய சொல்லுவார் விஜயகுமார். அதே போல் தேசமங்கையர்கரசியும் நிறைய முருகனை பற்றி பாட்டு பாடி அவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முருகனை பார்த்து. 2 நாளாக தங்கியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை நான் நேற்று, இன்னைக்கு சஷ்டின்னுங்காட்டி 2 நாள் இங்கேயே தங்கி பார்த்துட்டு இருக்கேன்.
எங்களோட யூடியூப் சேனல்லையும் நாங்கள் ஃபுல்லாக ஆன்மீகம் தான். mayilosai யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். ஃபுல்லாக ஆன்மீகம் மட்டும்தான் இருக்கும். அதில் நீங்கள் போய் பாருங்கள். இன்றைக்கி வேல்மாறலை பற்றி நாங்கள் சாங்கும் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க, ஓகேங்களா?
இன்னைக்கு சரி அண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், இன்னைக்கு.
கண்டிப்பாக நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். முருகனை தேடி வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவரோட அருள் கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிம்மா, நன்றி. ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விருதுநகர்லேருந்து வர்றேன். விஜயன் பேர். நல்லா சிறப்பாக இருந்துச்சு. நல்லா தரிசனம் கிடைச்சது. கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது.
Okay, thank you. அம்மா வணக்கம், பேர் சொல்லுங்கள்.
ராணி, தருமபுரி மாவட்டம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சீரும் சிறப்புமாக நன்றாக இருக்கிறது. ஆறுமுகம் அருளிட அனுதினமும் ஏறுமுகம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
அம்மா, இப்போ எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துருக்கீங்க?
நான் 3 வருஷமாக வரேங்க.
கும்பாபிஷேகத்துக்கு வந்தீங்களா?
வரலைங்க.
வர முடியல. சரி, ஓகே. இன்றைக்கி வந்திருக்கீங்க, தரிசனம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க.
மக்கள் கூட்டம் எப்படி இருக்குது கோயிலில்?
நிறைய கூட்டமாக இருக்கிறாங்க. மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. கடவுளை பார்க்கறதுக்கு
இன்றைக்கி உங்கள் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குதுங்க. கோயிலுக்கு வந்தாவே எங்களுக்கு நல்லது நடக்குது. thiruchendur வந்துட்டு போனாவே திருப்பம் நடக்குது. சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது.
நம்ம mayilosai யூடியூப் சேனல்னு வச்சுருக்கோமா, அதில் வந்து இன்றைக்கி முருகர் பாட்டு இன்றைக்கி ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ம்
நீங்கள் நம்ம சேனலில் போய் கண்டிப்பாக பாருங்கள். வேலுமாறன் ஒரு சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் யூடியூப் போய் பாருங்கள், ஓகேங்களா?
ம்.
தேங்க்யூம்மா. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வாசுதேவன்,
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷமாக thiruchendur வந்துட்டுருக்கீங்க?
நான் இந்த வருஷம் தான் புதுசாக வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக இப்போ தான் வந்திருக்கேன்.
இப்போ தான் கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சு. முருகோட தரிசனம் எப்படி கிடச்சி இன்றைக்கி?
நல்லபடியாக கிடச்சிது தரிசனம். இன்னைக்கு
மக்கள் கூட்டம் எப்படின்னா இருக்குது?
கூட்டம் சொல்லிக்கிற அளவுக்கு இருக்குது, நிறைய இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டத்தையும் முருகர் அழகாக தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் மக்களும் நல்லா சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது அதை பார்க்கும்போது?
நிறைஞ்ச சந்தோஷம், நிறைஞ்ச முகத்தோடு போய் சாமியை பார்த்தோம். அரோகரா.
ஓகே, ரொம்ப நன்றி, நன்றி.